அனைவருக்கும் வணக்கம். நமக்கு விவசாய இடம் இருக்குது. விவசாய இடத்துல நம்ம போர்வெல் போட்டு வச்சுருக்கோம். ஸோ ஈபிக்காக நம்ம எதிர்பார்த்துட்ருக்குறோம். ஈபிக்காக அப்ளை பண்ணியிருக்கோம். இல்லை, இது வரைக்கும் நம்ம ஈபிக்காக அப்ளை பண்ணவே இல்லை. ஒருவேளை இபி அப்ளை பண்ணுறதுக்கு நமக்கு டாக்குமெண்ட் சரியாக இல்லை. நம்ம இபி அப்ளை பண்ண போனால் அவங்க கேட்குற டாக்குமெண்ட் வந்து நம்மகிட்ட சரியாக இல்லை. அதனால் இபி அப்ளை பண்ண முடியல. நம்ம விவசாய நிலத்தில் போட்டு வச்சுருக்கிறதான அந்த போர்வெல் வந்து இது வரைக்கும் தண்ணி எடுத்து பயன்படுத்தப்படாமவே இருக்குது. போர் போட்டு சும்மாவே இருக்குது. ரெண்டு வருஷம் ஆயிடுச்சு, நாலு வருஷம் ஆயிடுச்சு. அல்லது நம்ம போர்வெல் போட்ட இடத்துல ஆயில் இன்ஜின் மூலமாக தண்ணி எடுத்துகிட்டு இருக்கலாம். இல்லை நம்ம ஈபியில் பூந்தோட்ட சர்வீஸ் வாங்கி நம்ம விவசாயத்துக்காக தண்ணி எடுத்துகிட்டு இருக்கலாம். இது மாதிரியான விவசாய நிலங்களுக்கு சோலார் வாட்டர் பம்ப் சிஸ்டம் அப்படின்றது ஒரு உடனடி நிரந்தர தீர்வாக இருக்கும். இந்த சைட்டு பார்த்திங்கன்னா திருச்சி மாவட்டம், திருச்சி டு கீழப்பழூர் அரியலூர் ரோடு, கீழ அரசலூர் அப்படின்றதான இடத்துல, கீழ அரசூர் அப்படின்றதான இடத்துல இந்த ப்ராஜெக்ட் பண்ணி கொடுத்துருக்கோம். இங்கே பார்த்தீங்கன்னா இந்த ரூம் செட்டுக்கு தேவையான இன்வெர்டர் பேட்ரி சார்ஜ் ஆகிற வகையில் சேஞ்ச் ஓவர் சிஸ்டம் பண்ணி கொடுத்துருக்கோம். அதேமாதிரி நம்ம இந்த இடத்துல பண்ணி கொடுத்ததான இந்த சோலார் பேனல் மூலமாக இங்கே ஒரு வாட்டர் பம்ப் சிஸ்டம் ஆப்ரேட் ஆகிற மாதிரியும் பண்ணி கொடுத்துருக்கோம். அதாவது ஒரு ஒன் ஹெச்பி சிஸ்டம் இரநூறு அடி ஆழத்துலேருந்து ஒரு ஒன்றே கால் இன்ச்சுக்கான வாட்டர் டெலிவரி கிடைக்கிற மாதிரி ஒன் ஹெச்பி சோலார் பம்ப் சிஸ்டமும் இந்த இடத்துல பண்ணியிருக்கு. அதேமாதிரி அந்த பேனலில் கிடைக்கிற எனர்ஜியை இந்த ரூம் செட்டுக்கு தேவையான பவர் சப்ளைக்காகவும் பயன்படுத்துகிறதாகவும், அதேமாதிரி இங்கே ஃப்யூச்சரில் ஒரு வீடு ஒன்று கட்ட போகிறாங்க. அந்த வீட்டுக்கு தேவையான கன்ஸ்ட்ரக்ஷன் பர்பஸில் கம்பி கட் பண்ணுறதுக்கு, அப்புறம் அந்த வீட்டோட கன்ஸ்ட்ரக்ஷன் தேவைக்கான தண்ணீர் தேவைக்காகவும் இந்த ப்ராஜெக்டை வந்து பயன்படுத்துகிற வகையில் பண்ணி கொடுத்துருக்கோம். அந்த வீட்டோட ரூம் செட்டுக்கு தேவையான ஃபேன் லைட் உபயோகம், அந்த வீட்டோட மின் உபயோக தேவைக்கான எல்லா வா மின் சோர்ஸ் எல்லாமே, அதாவது இபி சோர்ஸ் எல்லாமே நம்ம இந்த சோலார் மூலமாகவே கொடுக்குற வகையில் இந்த ப்ராஜெக்டை வந்து ஏ டு செட் சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணி கொடுத்துருக்கோம். நாங்கள் வந்து கேடெக் சோலார் கம்பெனி. இது வந்து திருநெல்வேலி ஆஃபீஸ் இருக்குது. இங்கே இருந்துட்டு நாங்கள் தமிழ்நாடு ஃபுல்லாகவே சோலார் வாட்டர் பம்ப் சிஸ்டம் பண்ணி கொடுக்குறோம். இது வரைக்கும் ஆல் ஓவர் தமிழ்நாடு எல்லா டிஸ்ட்ரிக்ட்டுக்குள்ளேயும் நம்ம ப்ராஜெக்ட் பண்ணியிருக்கோம். கிட்டத்தட்ட இது வரைக்கும் தௌசண்ட் வாட்டர் பம்ப் சிஸ்டம்க்கு மேலே நம்ம ப்ராஜெக்டாகவே கொடுத்துருக்கோம். உங்களோட விவசாய இடங்கள்லையும் இது போல் ஒரு தரமான சோலார் வாட்டர் பம்ப் சிஸ்டம் விவசாய இடத்துல போர்வெலுக்கு அல்ல கிணத்துக்காக அமைக்கணும் அப்படின்னா நீங்கள் எங்களை ஆல் ஓவர் தமிழ்நாடு கான்டாக்ட் பண்ணலாம். உங்கள் விவசாய இடத்துல ஒன் ஹெச்பிலேருந்து அதிகபட்ச தண்ணீர் தேவையாக இருபது ஹெச்பி வரைக்குமான சோலார் வாட்டர் பம்ப் சிஸ்டம் நீடித்த உழைப்பு அதிக உத்தரவாதத்தோடு நாங்கள் அமைச்சு கொடுக்குறோம். உங்கள் விவசாய போர்வெலுக்கும் இதுபோல் தரமான சோலார் வாட்டர் பம்ப் சிஸ்டம் அமைக்கணுன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு தமிழ்நாடு முழுக்க நீங்கள் எங்களை தொடர்பு கொள்ளலாம். நன்றி, வணக்கம்.